வணக்கம். Sri pappathi amman jothidam என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஜாதகப்படி யாருக்கு பூர்வீக சொத்து ஆகாது, அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது அதுக்குன்னு ஒரு சில விதிகள் இருக்குது, அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதல் விதி, சிம்ம ராசியும் சூரிய பகவானும் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போனாலும் சரி, சிம்ம ராசி சூரியன் இந்த இரண்டு கிரகங்களும், அதாவது சிம்ம ராசி சூரியன் கெட்டு போனாலும் சரி, அவங்களுக்கும் பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை விலங்கு ஏற்படும். அடுத்தது லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் என்பது முன்னோர்கள் சொத்தை குறிக்கக்கூடிய பாவகம், அதாவது பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய பாவம் சொல்லி பார்க்கும்போது லக்னத்துக்கு ஐந்தாம் இடம். விதி ரெண்டு என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சனி, ராகு, கேது போன்ற பாவகர்கள் தொடர்பு பெற்று எந்த ஒரு சுபகர தொடர்பும் இன்றி அந்த இடம் பாவத்துவமாக இருக்கும்போது அவங்களுக்கும் பூர்வீக சொத்துல பிரச்சனை விலங்க ஏற்படும். அடுத்து விதி மூன்று, லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியுடன் சனி, ராகு, கேது போன்ற பாவகரங்கள் தொடர்பு பெற்று எந்த ஒரு சுபகரக தொடர்பு பார்வையும் பார்வையுமின்றி பாவத்துவமாக இருக்கும்போது அவங்களுக்கும் பூர்வீக சொத்துல பிரச்சனை விலங்குகள் ஏற்படும். உதாரண ஜாதகங்கள் போட்டு பார்ப்போம். உதாரணத்துக்கு மேச லக்கணம் எடுத்துக்கலாம். இந்த லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனி, ராகு இருக்குன்னு வச்சுக்கலாம். இங்கே கேது இருக்கும். ஓகே, இந்த ஜாதகத்தை பாருங்க. மேச லக்கணம், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருக்கு. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோரை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால அந்த ஐந்தாம் பாவம் ஃபுல்லாக பாவத்துவமாக இருக்கு. இதனால என்ன ஆகும்னா, இவருக்கு வந்து பூர்வீக சொத்து இருந்தாலுமே பூர்வீக சொத்து இருக்காது. இருந்தால் பிரச்சனை, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு சண்டை சச்சரவாக இருக்கும். அவங்க வந்து பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. பூர்வீகத்தில் இருந்தால் நிம்மதியை கொடுக்காது, வளர்ச்சியை கொடுக்காது, இடம் விட்டு இடம் மாற்றி வைக்கும். உதாரணத்துக்கு இந்த சனி ராகு லக்கணத்தை ஐந்தாம் இடத்துல சனி ராகு லக்கணத்தை ஐந்தாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்து அதிபதியான சூரியன் வந்து உச்ச வளத்தோடு இருக்கான்னு வச்சுக்கலாம். இவருக்கு என்ன சொல்லி பார்க்கும்போது பூர்வீக சொத்துன்னு சொல்லக்கூடிய நிலை கொஞ்சம் இருக்கும், ஆனால் பிரச்சனை இருக்கும். ஒரு வேளை அந்த சூரிய பகவான் நீசமாக இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா இவருக்கு வந்து பூர்வீக சொத்து இருந்தாலுமே அந்த பாட்டா காலத்திலே விற்றுருப்பாங்க, அழிச்சிருப்பாங்க. அது சுத்தமாக உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து இருக்காது. முன்னாள் காலத்தோட எல்லாமே அழிச்சிட்டு புதுசாக வேற வேற மாறி போயிடுவாங்க.
அதாவது லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி ஓரளவு வலிமையாக இருந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து இருக்கும், ஆனால் அது பிரச்சனையில் இருக்கும். ஒருவேளை லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியும் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமும் சூரியனும் இது மூன்றும் ஒரே நேரத்தில் கெட்டு போகும்போது அவங்களுக்கு பூர்வீக சொத்து சுத்தமாக இருக்காது. ஓகே. அடுத்து தசாபதி அமைப்பை பார்க்க வேண்டும். அதாவது லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு தசை சூரிய தசை நடக்கும்போது இதோட பாதிப்பு இருமடங்காக இருக்கும். ஒருவேளை ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த இதே அமைப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஜாதகத்தில். அந்த குழந்தை பிறக்கிறது வந்து பூச நட்சத்திரம்னு வச்சுக்கலாம். ஆரம்பிச்ச உடனே சனி தசை, இந்த சனி தசை ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணுன்னு சொல்லி பார்க்கும்போது லக்கணத்தை ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்தாலுமே பூர்வீக சொத்துல இருக்கக்கூடாது. உடனே இடம் விட்டு இடம் போய் மாறி வேற ஒரு இடத்துல இருப்பாங்க, பூர்வீக சொத்துல வசிக்க கூடாது அந்த குழந்தை பிறந்த நேரம். ஏன்னா லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனியாக இருந்து கெட்டு போகுது. கரெக்டாக அந்த பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய சனியோட தசாப்தி நடக்கிறதுனால அவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்து அதிபதி வலிமையாக இருந்து சிம்ம ராசியும் சூரியனும் அதிக சுபத்துவமாக இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு பெரிய அளவில் மிகப்பெரிய பூர்வீக சொத்து இருக்கும். அதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, வசதி வாய்ப்புகள் ஏற்படும். ஒருவேளை லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்து அதிபதி கெட்டு போய் பாவத்துவம் அடையும் போது அவங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை வில்லங்கங்கள் ஏற்படும். அடுத்தது நிலக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாயுடன் சனி ராகு கேது போன்ற பாவகங்கள் தொடர்பு கொள்ளும் போதும் அவங்களுக்கும் கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு போன்ற சிக்கல்கள் ஏற்படும். நிலத்தகராறு, சண்டை சச்சரவு, அண்ணன் தம்பி பங்காளிக்குள்ள சாபம் சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் திட்டிக்கொள்வதால் ஏற்படக்கூடிய சாபம், முன்னோர்கள் சாபம் ஏற்பட்டது வந்து குறிக்கும். அது லக்கணத்து ஐந்தாம் இடத்துல கூட செவ்வாய் சனி ராகு கேது இது போன்ற பாவ கிரகங்கள் இருந்து பாவத்துவமாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துல முன்னோர்கள் சாபம்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுக்கிட்டு சாபம் விட்டு அந்த சாபம் வந்து நிவர்த்தி அடையாமல் போயிடும். அதாவது எங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குது, ஆனாலும் சண்டை சச்சரவு வில்லங்க இருக்குன்னு சொல்லி பார்க்க சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தீர்வு சொல்லி பார்க்கும்போது தொடர்ந்து குலதெய்வ வழி குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்வது சிறப்பு. அடுத்தது இந்த முன்னோர்கள் சாபம் இருக்கும்போது அதாவது லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை இது வரல வலிமையாக இருந்து லக்கணத்தை ஐந்தாம் இடத்துல சனி ராகு கேது செவ்வாய் போன்ற பாவகங்கள் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு முன்னோர் காலத்தில் சண்டை இட்டதுனால அந்த சாபம் இருக்கும். அது என்ன பரிகாரம் சொல்லி பார்க்கும்போது இரண்டு குடும்பத்தார்களும் ஒற்றுமையாக ஒரு குலதெய்வ கோயிலில் போய் விளக்கு போட்டு விபூதி மாற்றிக்கிட்டு அதுக்கு மேலே பேச ஆரம்பித்தாங்கன்னா அதில் எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது. அதுக்கு நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கும். இதுக்கு என்ன மெயினான பரிகாரம் சொல்லி பார்க்கும்போது குலதெய்வ வழி குலதெய்வ வழிபாடு தான் மிகப்பெரிய இதை கொடுக்கும், தீர்வை கொடுக்கும். அடுத்தது தொடர்ந்து முருகன் வழிபாடு செய்யும் போதும் இதற்குண்டான பிரச்சனைகள் நீங்கி வில்லங்கம் நீங்கி நன்மைகள் உண்டாகும்.